Hello friends, welcome back to my channel Noorul's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஸோ இன்றைக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட grapes farm விசிட்டோட கண்டினியூஷன் வீடியோ தான். ஸோ இன்றைக்கி அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கே ஒரு பேர்ட்ஸ் இது வச்சுருந்தாங்க. ஸோ ஜூ மாதிரி வச்சுருந்தாங்க. அதை போய் தான் பார்க்க போகிறோம். அங்கே அன்றைக்கே பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2வாக கொடுக்கலான்னு நினச்சி தான் கொடுத்துட்ருக்குறேன். ஸோ என்னோடய grapes farm video பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் தரேன் டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் செக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஹாலிடே கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபார்மை வந்து விசிட் பண்ணுங்கள். வாங்க மறுபடியும் grapes ஃபார்முக்குள்ளே போகலாம். இந்த grapes தோட்டத்துக்குள்ளே தாங்க அந்த ஃபார்மும் இருக்குது. ஸோ இது வந்து பெட் ஜூ மாதிரி. ஸோ இதில் வந்து பேர்ட்ஸ் அண்ட் இகுவானா வச்சுருக்காங்க. அந்த பார்த்தீங்களா, ஷாஸ் பெட் ஜூன்னு இருக்குதுல, பெட்ஸ்னு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே கிளி, பறவைகள், அதுக்கப்புறம் வந்து ஸ்னேக்கு, இகுவானா அந்த மாதிரி ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்து grapes farm video ஃபுல்லாக பார்க்காதவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கீழே பார்க்கலாம். ஸோ கமெண்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பேர் என்னோடய வீடியோஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு அதனால தான் சொல்கிறேன். நான் இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபார்மில் தான் இந்த இருக்குது. நீங்கள் இந்த படிக்கட்டில் ஏறி போகிறப்ப உங்களுக்கு வந்து grapes தோட்டத்தோட ஃபுல் வியூ காமிக்கும். இந்த பெட் ஷாப்குள்ளே போகிறப்ப வந்து ஷாப் கிடையாது, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெட்டிங் ஜூ மாதிரி. அதுக்குள்ளே போகிறப்ப வந்து grapes வந்து தோட்டத்தோட ஃபுல் வியூ. போனவுடனே எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி கையில் வந்து இது கொடுக்குறாங்க, சன்ஃப்ளவர் சீட்ஸு. இங்கே போகிறப்பே சொல்லிடுறாங்க, நீங்கள் இதை பார்த்துக்கங்க எல்லோரும், உங்களோட திங்ஸ் எல்லாம் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிரும் அப்படின்ட்டு. ஸோ கிளிகள் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்க திங்ஸ் எல்லாம் வந்து இதாக்குமா. ஸோ எல்லாம் மூடி வச்சுருந்தாங்க. போகிறப்ப ஒருத்தர் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டே இருந்தார். ஸோ ஒரு 2-3 கிளி அங்கே நகர்ந்தோடனே சரி உள்ளே வாங்கன்னு திறந்து விட்டார். நாங்கள் எல்லாருமே கடகடன்னு உள்ளே போயிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே கிளி, அவ்வளோ கிளிகள் இருந்துச்சு. ஸோ பஞ்சவர்ண கிளி, அதாவது மெக்காவு, அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிளியெல்லாம் நிறையா இருந்துச்சு. நிறைய இது எனக்கு பேரெல்லாம் தெரியலை. அங்கே பார்த்தீங்களா மேலெல்லாம் எப்படி எப்படி இருக்குது. ஸோ இந்த மெக்காவை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருந்துச்சு. வீடியோ வந்து ஜஸ்டிஃபை பண்ணுமான்னு தெரியாது, ஏன்னா அவ்வளோ பெரிய மெக்காவ். எல்லாமே கீ கீ கீன்னு கத்திட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ கிளியை வந்து ஷோல்டரில் வச்சு எடுக்கிறீங்களான்னு என் பிரதர் நான் கேட்டுக்கிட்டு இருந்தார். நான் வந்து பயந்துட்டு இருந்தேன். ஸோ இது ரொம்ப பெருசாக இருக்குது, அதெல்லாம் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லை இல்லை பரவாயில்ல, ஒன்றும் பயப்படாதீங்க, எடுங்க எடுங்கன்றாரு. சும்மா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் இப்படி ஷோல்டரில் தலையில் ஒரு அவங்க உட்கார வைக்கிறாங்க, அதுவே அழகாக வந்து உட்காந்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கிளி அழகாக இருக்குது.
அங்கே பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து ஸ்னேக் வச்சுருக்காங்க, ஒரு இதில் வந்து இகுவானா வச்சுருக்காங்க. ஸ்னேக்கு இகுவானாலாம் நமக்கு வந்து பயம், அதனால் அது பக்கத்துலேயே நான் போகல. அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை நான் ஸ்னேக்கெல்லாம் எடுத்து தரேன், ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, 20 ருபீஸ் அப்படி இப்படின்னாங்க.
வேணாம் சொல்லிட்டோம்.
அதெல்லாம் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என் சிஸ்டர் வந்து அப்படியே ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிளினா ரொம்ப இஷ்டம். ஸோ இவ்வளோ கிளி இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என் தங்கச்சி பொண்ணு தலையிலலாம் அழகாக உட்காந்துருச்சு, அவள் அழகாக கொடுத்துட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே நம்ம நின்றுருக்கோம் இல்லையா, அப்போ கீழே இந்த குட்டி குட்டி கிளியெல்லாம் வந்து இது இழுக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்மளோட ட்ரெஸ்ஸெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இவர் வந்து அப்படியே தலையில் வைப்பார், எல்லாத்துலேயும் இப்படி இப்படி நிற்கிது கிளி. நம்ம ஹிஜாப் பின்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஹிஜாப் பின்னை வந்து அப்படி உருவ பார்க்குது. பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணு வந்து ஹிஜாபில் வந்து கொஞ்சம் பீட்ஸ் இருக்குதா, அதை வந்து அப்படி கடிக்குது கிளி. ஸோ அவளும் பயந்துட்டா, ஐயோ அம்மா எடுத்து விடுங்கன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. ஸோ நல்லா இருந்துச்சு.
இல்ல இல்ல, அப்படி வேண்டாம்.
இங்கே வந்து அண்ணன் பொண்ணு தலையில் உட்காந்துட்டு அவளோட ஹிஜாப் பின்னை வந்து கழட்டிக்கிட்டு இருக்குது. இது வந்து என் தங்கச்சியோட தலையில் உட்காந்துட்டு கழட்டிக்கிட்டு இருக்குது. அவள் என்ன தான் தலையை தள்ளி தள்ளி விட்டாலும் அது நகலவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் கையை வச்சும் இழுத்தாலும் பாருங்கள் பின்னாடி எப்படி நிற்கிதுன்ட்டு. ஸோ இது மாதிரி தலையில் ஏறி உட்காந்து ஹிஜாப் பின்னை கழட்டுது. எதுவும் ஷைனிங்காக இருந்தால் அவங்களோட ஜுவல்லரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னாங்க. ஸோ இதை தான் முன்னாடியே வார்னிங் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து டைம் ஆகிடுச்சு, மணி 6:30 7 மணி ஆக போகுது. ஸோ இதை க்ளோஸ் பண்ண போகிறாங்க பெட்டிங் ஜூவை. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா ஸோ எல்லோரும் வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடையெல்லாம் ஜேஜேன்னு இருக்குதுங்க. ஸோ காஃபி டீ குடிக்கிறேன்னா இங்கேயே குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு அந்த விலாகு. கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் பார்க்குறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த குட்டி பாப்பாவுக்கு ஹாய், நீங்கள் நல்லா பாருங்கள். ஓகே, டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.